இந்த காலை உணவு இன்றைக்கி போடலை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
ஐயா வணக்கம். செம்பனார்கோவில் ஒன்றியம், மாமாக்குடி ஊராட்சி, அது அப்ராஜபுரம் புத்தூர் அதில் தொடக்கப்பள்ளி. இதில் காலை உணவு திட்டம் ஆரம்பித்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காலை உணவு இன்றைக்கி போடலை, அது எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் போய் இப்போ பசங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ பட்னியாக வந்துட்டாங்க கிளம்புற இதை நம்பி. அதில் இப்போ இட்லி வாங்கிட்டு வந்து இப்போ நான் இப்போ பசங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். இதை பாருங்க, இது சாப்பாடுங்க. இதை சாப்பாடை நம்பி இருக்காங்க எல்லாரும், இதை நம்பி வந்துட்டாங்க. இதை போட்டவங்க எங்கே போனாங்க என்னன்னு தெரியல. காலை சாப்பாடு இல்லை.
சாம்பார் வேணும்.
இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் இதுக்கு யார் உரிமையாளரோ அவங்களுக்கு தெரியும் வர இதை
சாம்பார் தான் சொல்லுங்க.
நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணி விடுங்க. இதை பாருங்கள், எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பசங்க.
இனியா வேணுமா?
எனக்கு இப்போ தான் தெரிய வந்த பிறகு தான் இப்போ நான் இட்லி வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன்.
வேணும்னா வேணும்னு சொல்லு, வந்துட்டு போ.
ஆ பாருங்கள், இப்போ மணி என்ன ஆகுது? பதினொன்று பத்துக்கு காலை உணவு நான் வாங்கி வந்து கொடுத்துருக்கேன் இப்போ. ஏன்னா பசங்க சாப்பிடாத வந்துட்டாங்கல்ல, அவங்க எத்தனை மணி வரைக்கும் பட்டினியாக கிடப்பாங்க? இப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.